Hi, hello and வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. இந்த காணொலியில் நாங்கள் ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எங்கள் லைஃபுக்கு தேவையான விஷயங்களை எப்படி இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகி இந்த law of attraction, law of vibrations மூலமாக பெற்றுக்கொள்றதுன்ற பற்றி நிறையவே பார்த்துருக்குறோம். அது மாதிரி தான் இந்த விஷயமும். ஸோ இதை மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Quantum Jumping, அதாவது உங்கள் கனவான வாழ்க்கைக்குள்ளே நீங்களே ஜம்ப் பண்ணுற மாதிரி மனசக்தியால் நீங்கள் விரும்பும் வாழ்க்கையவே குதிக்கலான்னு வச்சுக்கோங்களேன். சரி, நீங்கள் வாழ்க்கையில் தவறான பாதையில் இருக்கிறீர்கள்னு எப்பயாச்சும் உணர்ந்திருக்கீங்களா? ஒரே ஒரு எண்ணம் நம்ம அடிக்கடி வந்து தாக்கிட்டே இருக்கும். அதுதான் என்னுடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கணுமா, இப்படித்தான் இருக்குமா, இப்படியே போயிடுமா, இந்த மாதிரி நி இந்த மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்கண்டா இது உங்கள் வாழ்க்கையவே மாற்றி அமைக்க வேண்டிய நேரம். இது பிசிக்கல் ஜம்பிங் இல்லை, இது ஒரு எனர்ஜி லெவல் ஜம்ப். அதுதான் Quantum Jumping. இந்த வீடியோவில் நாம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த Quantum Jumping கண்டா என்னன்றதை பற்றி பார்ப்போம். அது எப்படி செய்கிறது, அது உண்மையிலேயே இருக்குத்தானா, உண்மையாக நடந்திருக்குதா, நாம் எப்படி அதை பயன்படுத்தி நம்ம வாழ்க்கையை மாற்றுறது என்றதை பற்றி தான் பார்ப்போம். சரி, குதிக்கிறதுக்கு தயாராகுங்க. ஃபஸ்ட்டு Quantum Jumping கண்டா என்னன்னு தெரியணும். முதல்ல இதை சுலபமாக புரிந்து கொள்ளலாம். Quantum Jumping என்பது உங்களை போன்ற பல்வேறு வேர்ஷன்கள் இந்த பிரபஞ்சத்தில் பேரலாக வாழ்ந்துட்டுருக்காங்க, அதைத்தான் இது குறிக்குது. இதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் ஃபுல்லாகவே டீட்டெயில்டாக போட்டிருக்கேன், பேரலல் யூனிவர்ஸ். பார்க்காதவங்க அதை போய் பார்த்துட்டு வாங்க. அதாவது ஒரு வேர்ஷனில் நீங்கள் ஏர்லியாக இருக்கீங்கன்னு வைப்போம். இன்னொரு வேர்ஷன்ஸ் ஆஃப் அந்த யூனிவர்ஸில் நீங்கள் வந்து ரொம்பவுமே ரிச்சஸ்ட்டாக இருப்பீங்க. இன்னொரு வேர்ஷனில் ஆல்ரெடி ரொம்பவே டிப்ரெஸ்டாக இருப்பீங்க. இன்னொரு வேர்ஷனில் ஹாப்பிலி மேரிடாக இருப்பீங்க. இது மாதிரி இது எல்லாமே சேம் டைமில் நடக்கும். இதுதான் சயின்ஸில் மல்டிவர்ஸ் தியரி. QuantumPhysics என்ன சொல்லுதுன்னா, நம்ம ஒப்சர்வேஷன்ஸ் வரைக்கும் நம்ம ஆப்ஜெக்டில் பல ப்ரொபாபிலிட்டிஸ் இருக்கலாம். இதுக்கு பேர் சூப்பர் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் தோழமையாக ஒரு வேர்ஷன்ஸை தேர்ந்தெடுக்கலாம். உங்கள் மனசக்தி ப்ளஸ் ஃப்ரீக்குவன்சி மூலமாக இந்த வேர்ஷனுக்கு நீங்கள் ஜம்ப் ஆகலாம் அப்படின்றாங்க. சரி, இதனுடைய அறிவியல்னு விளக்கத்தை பற்றி பார்ப்போம். இது பாதி விஞ்ஞானம் பாதி ஆன்மீகம். சரியா? ஒவ்வொரு முடிவும் ஒவ்வொரு புதிய டைம் லைனை ஸ்பிளிட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மெனி வேர்ல்ட்ஸ் தியரி. அடுத்தது நியூரோலஜி, நியூரோ சயின்ஸ் சொல்கிறத பார்ப்போம். உங்கள் மூளை இமேஜினேஷன்ஸ்க்கு ரியாலிட்டிக்கு வித்தியாசமே தெரியாது. அதனால தான் நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை இமேஜின் பண்ணும்போது உங்கள் மூளை அது ஏற்கனவே நடக்குது என்று நம்பிடும். இதுதான் வைப்ரேஷன்ஸ் சேஞ்ச்.
நாம் கவர்றது இல்லை, நம்ம அலைன் ஆகுறோம். அது ரியாலிட்டிக்காக. முன்னாடியே சொல்லியிருக்கேன், நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு எது உண்மை எது பொய்ன்னு தெரியவே தெரியாது. நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப், அதுதான் உங்களை வாழ்க்கை அப்படின்னு தான் நம்பும். ஸோ நல்லதாகவே நினைங்க, நல்லதாகவே நடக்கும். எப்படி இந்த குவாண்டம்க்கு ஜம்ப் பண்ணலாம்ன்றதை பார்ப்போம். நாம் எப்படி ஜம்ப் பண்ணலாம்? இதை நாலு சிம்பிள் பட் பவர்ஃபுல் மெத்தட்ஸ் இருக்குது. சரி, முதலாவது கண்ணாடி முறை, அதாவது மிரர் டெக்னிக்னு வைப்போம். கண்ணாடிக்கு முன்னால் நிற்கவும். உங்கள் கண்களில் உங்களை பார்த்து நீங்களே பேசுங்க. உங்கள் கனவுகளால் நிரம்பிய வேர்ஷனை போல பேசுங்க. நான் வெற்றி அடைந்தவன், நான் ரொம்பவுமே ரிச்சஸ்டாக இருக்கேன், செல்வ செல்வ செழிப்போடு இருக்கேன், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கேன், அந்த மாதிரி ரொம்பவுமே ஒரு சென்சிட்டிவாக உணர்ச்சியோடு இதை சொல்லணும், நம்பிக்கையோடு சொல்லணும். எந்த விதமான நெகட்டிவ் ஃபீலிங்ஸும் இல்லாமல் நெகட்டிவான வைப்ரேஷன்ஸை வெளியில் தள்ளி பாசிட்டிவ் எனர்ஜியோடு சொல்லணும். ரெண்டாவது, தூக்கத்துக்கு முன், அதாவது குவாண்டம் ஜம்ப். தூங்கும் நேரம் என்பது சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வழிவகுக்கும்னு சொல்லியிருக்கேன். தூங்கும்போது சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து விழிச்சிரும். தூங்குவதற்கு முன் கண்களை மூடி உங்கள் ட்ரீம் லைஃப்பை இமேஜின் பண்ணுங்க. நீங்கள் எப்படிலாம் இருக்க போறீங்களோ அப்படிலாம் நீங்கள் இருந்தால் எப்படி இருக்குமோ, அப்படி நீங்கள் இப்போ வாழ்ந்துட்டு இருந்தால் எப்படி இருக்குமோ, அதை ஒரு கனவு மாதிரி இல்லை, அது ஏற்கனவே நடக்கிற மாதிரி இமேஜின் பண்ணணும். பிறகு நீங்கள் சொல்லுங்கள், நான் இப்போது என் கனவான வாழ்க்கைக்குள்ளே குதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கனவுகளுடைய நல்ல ஒரு சிந்தனையுடைய நல்ல ஃபீலிங்ஸோடைய அதை ரொம்ப அழகாக ஃபீல் பண்ணுங்க. அடுத்தது ஸ்கிரிப்டிங் பண்ணுங்க, அதாவது எழுத்து முறை. ஒரு கொப்பி, அதாவது ஒரு நோட்டு, அதை எடுத்துக்கோங்க. உங்களுடைய ட்ரீம் லைஃப்பை நடந்து முடிஞ்சது போல எழுதுங்க. ஒரு பேச்சுக்கு இப்போ உங்களுக்கு இருபது வயசாக இருக்கலாம். நீங்கள் ஒரு ஐம்பதாவது வயசில் உங்களுடைய ஐம்பதாவது பர்த்டேவை நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சிங்களோ அதை வந்து நான் எப்படி செலிப்ரேட் பண்ணினேன், நிறைய ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டேன், ஃபேமிலியை கூப்பிட்டேன், நிறைய பேருக்கு நிறைய விஷயத்த டொனேட் பண்ணினேன், நிறைய பேருக்கு நிறையத்தை செய்தேன், ரொம்ப ஹாப்பியாக இந்த பர்த்டே நான் செலிப்ரேட் பண்ணி முடித்தேன், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியை நிறைய பர்த்டே கிளிக்ஸ் எடுத்தேன். அந்த மாதிரி எப்படி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் முடிச்சிருப்பீங்களோ அந்த மாதிரி அதே ஃபீலிங்ஸோடு எழுதுங்க. இன்னொன்று உதாரணத்தை சொல்கிறேன். இன்னைக்கு காலையில் ஒரு ஓன் பீச் விழாவில் நான் விழிச்சிருக்கிறேன். ஆன்லைன் பிஸ்னஸில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தையே நான் நடத்தி முடிச்சிருக்கேன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படி என்ன மாதிரி எழுதுங்க. இதை எழுதுறதால என்ன நடக்குமெண்டா, உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து அப்படியே பதிஞ்சு வச்சிருக்கும். ஸோ கண்டிப்பாக அது அப்படியே நடக்கும். அடுத்தது ரெண்டு நிமிடத்துக்கு நீங்கள் டைம் லைனை ஷிஃப்ட் பண்ணுங்க, அதாவது மெடிடேஷன். அமைதியாக ஃபஸ்ட்டு எங்கேயாச்சும் போய் உட்காந்துருங்க. அதுக்கப்புறம் மூச்சை ஆழமாக இழுத்து விடுங்க.
இரண்டு வேர்ஷன்களை உங்கள் மனதில் இமேஜின் பண்ணிக்கோங்க. ஒன்று கரண்ட் வேர்ஷன், இப்போ இருக்கிறது. மற்றது சக்ஸஸ்ஃபுல் வேர்ஷன், எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது. உங்கள் சுயத்தை அந்த சக்ஸஸ்ஃபுல் வேர்ஷனுக்கு மென்டலி கொண்டு போங்க, அதை உணருங்க. That's a shift. So கண்டிப்பாக அது நடக்கும். சரி, இதுக்கு உண்மையான ஸ்டோரி எனக்கு எப்போவுமே நான் இவரோட தான் எக்ஸாம்பிளாக உங்களுக்கு சொல்லிகிட்டே இருப்பேன். இந்த ஜிம் கேரியோட ஸ்டோரி. இந்த ஜிம் கேரி ஒரு ஹாலிவுட் ஸ்டார். ஒரு நாள் அவர் தனக்குத்தானே டென் மில்லியன் டாலர்ஸ் செக்கை எழுதினார். அதை வந்து ஆக்டிங் சர்வீஸுக்கு தனக்கு அதை வந்து தானாகவே அதுக்கு ஒரு என்னென்னு சொல்கிறது, மூவிக்கு பணம் கிடைச்ச மாதிரி எழுதி வைப்பாராமா. டெய்லி அதை இமேஜின் பண்ணி நம்பிட்டு டே பை டே அதை விஷுவலைஸ் பண்ணிக்கிட்டே இருந்தார். சில வருஷங்களுக்கு அப்புறமா டம்ப் அண்ட் ட்ரம்பர் படத்துக்காக அதே பத்து மில்லியன் டாலர்ஸ் அவர் சம்பாதிச்சிருக்கிறார். ஸோ இது pure quantum jumping success. So இதிலிருந்தே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நான் சொன்னது உங்களுக்கு எப்படி புரிஞ்சிருக்கும் அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்தது முக்கியமான நினைவுகள். அதாவது உங்களுக்கு மந்திரம் எதுவுமே தேவையில்லை. உங்களுக்கு நம்பிக்கை மற்றது ஃப்ரீக்குவன்சி அலைன்மெண்ட் மட்டும்தான் தேவையானது. முதலாவது நம்புங்க, உங்களை நம்புங்க, பிரபஞ்சத்தை நம்புங்க, இதெல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்றத நம்புங்க. தினமுமே அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சந்தேகமே படாதீங்க. நெகட்டிவான எந்த தாட்ஸையுமே வெளியில் போட்டுருங்க. ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே சக்தி வாய்ந்தவர் தான். நீங்கள் உங்கள் கனவை உருவாக்க வேண்டியதில்லை. நீங்கள் அதில் ஷிஃப்ட் ஆகிறது மட்டும்தான் உங்கள் வேலையே. ஸோ ஒவ்வொரு நொடியிலும் உங்கள் வாழ்க்கையை மாற்ற சக்தி உங்களிடம்தான் இருக்குது. ஸோ முடிவு ஒரு திசையை மாற்றும். அந்த திசை கண்டிப்பாக ஒரு நியதியை உருவாக்கும். ஸோ உங்கள் நம்பிக்கை தான் ஒரு புதிய டைம் லைனுக்கான துவக்கம். இன்று நீங்கள் இந்த வேர்ஷனை தேர்வு செய்ய போகிறீங்கன்றது நீங்கள் யோசிங்க. ஸோ இதே பழைய வேர்ஷனில் இருக்க போகிறீங்களா, அல்ல உங்களுக்கு பிடிச்சமான கனவு வாழ்க்கையை வாழ்கிறதுக்குரிய அந்த வேர்ஷனுக்கு ஷிஃப்ட் ஆக போகிறீங்களான்னு சொல்லி இன்றைக்கி நீங்கள் முடிவெடுங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக உங்களுக்கு எல்லாம் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி உங்களோட சேர்ந்து அவர்களுக்கும் நல்ல வேர்ஷனுக்கு ஷிஃப்ட் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த சயின்ஸ் ப்ளஸ் ஸ்பிரிச்சுவாலிட்டி.